வணக்கம் என் அன்பான நேயர்களே, VR Short Stories அடுத்த கதையை கேட்க தயாராயிட்டீங்களா? இது வரைக்கும் எங்கள் சேனலை தெரியாதவங்களுக்கு அறியாதவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறீங்க, அப்படி தானே? சரி, நீங்கள் லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போது ஒரு சின்ன கதை கேட்போமா? கதையின் பெயர் தர்ப்பணம். காலை 9 மணிக்கு மேல் இருக்கலாம். அரசு அலுவலகங்கள் சூழ்ந்திருந்த கலெக்டர் அலுவலக காம்பவுண்டுக்குள் எங்கும் பரபரப்பாக இருந்தது. அதுவும் காலை நேரத்தில் பணியாளர்கள் சரியான நேரத்திற்குள் அலுவலகத்திற்குள் நுழைவதற்காக வேண்டிய கட்டாயத்திலும், அது போக அலுவலகத்தில் காரியமாக வேண்டியிருந்த பொதுமக்கள் வேறு தாங்கள் காண வேண்டி வந்திருக்கும் அலுவலகத்தை தேடியும் அலைந்து கொண்டிருந்தனர். 10 மணிக்கு அலுவலகத்திற்குள் இருந்தாக வேண்டும். 9:50க்குத்தான் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை கலெக்டர் அலுவலக காம்பவுண்டுக்குள் கொண்டு வந்தார் சாமியப்பன். எங்கே நிறுத்துவது? சிறிது தடுமாற்றம். ஊழியர்களுக்கு தனியாக இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம் இருந்தாலும் அங்கும் தாறுமாறாக வண்டிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதுவும் கொஞ்சம் உள்புறமாக இருந்தது. 2-3 வேப்ப மரங்கள் பறந்து விரிந்திருந்ததால் நிழலுக்கு கவலை இல்லை என்றாலும் வாகனங்கள் நிறுத்துவதில் ஒழுங்கு என்பது மருந்திற்கும் கிடையாது. வண்டிகளை நிறுத்தி வைக்கும் விஷயத்தில் சாமியப்பனும் அப்படித்தான். கிடைத்த இடத்தில் வண்டியை சொருகிவிட்டு செல்லக்கூடியவர்தான். இன்று கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இன்னும் 5 நிமிடம்தான் இருக்கிறது. சாமியப்பன் அரசாங்கத்தில் பணிபுரிந்தாலும் நேரம் தவறாமை என்பதை மட்டும் சரியாக கடைபிடிப்பவர். இன்று அது தவறிவிடுமோ? பரபரப்பாய் அதோ அந்த மரத்தை ஒட்டிய புதர் அருகே வண்டியை கொண்டு போனவர் அங்கு கிடந்த உடைந்து காய்ந்து போன சொல்லிகளின் மீது சக்கரத்தை மேலேற்றி வண்டியை நிறுத்திவிட்டு ஹெல்மெட்டை கழற்றி வண்டியில் மாட்டிவிட்டு வேக வேகமாக அலுவலகத்திற்குள் நுழைய நடந்தார். மண்டையில் ஏதோ ஒன்று சட்டென்று வேகமாக மோதியது. ஆ! வலியில் தலையை தடவியபடி எது மோதியது என்று பார்த்தார். 2-3 காக்காக்கள் அவர் தலைக்கு மேல் பறந்தபடி இருந்தது. அடச்ச, இந்த காக்காவுக்கு வேற வேலை இல்லை, ஷ் ஷ் என்று வேகமாக கையசைத்தார். காகங்கள் இவர் அரட்டலுக்கு அசராமல் மீண்டும் வேகமாக அவரது தலையை நோக்கி பறந்து வந்தது. தன் தலையை காப்பாற்றிக் கொள்ள அவர் முயற்சித்தது வீணாயிற்று. ஆம், அது மீண்டும் அவர் தலை மீது மோதி பறந்தது. இது எதுடா வம்பா போச்சு? காகங்களை விரட்டுவதை விட்டுவிட்டு தன் தலையை காப்பாற்ற வேகமாக அலுவலகத்தை நோக்கி ஓடினார். காகங்கள் ஒன்று மாற்றி ஒன்று மேலே பறந்து ஒரு சுற்று வந்து இவர் தலை மீது இறங்குவதற்குள் அலுவலக கட்டடத்திற்குள் நுழைந்து விட்டார். சனிய மனசுக்குள் திட்டியவாறு வேக வேகமாக அவரது இருக்கைக்கு ஓடினார். போவதற்கு முன் அலுவலக கணக்கு மேலாளர் மேசையின் மீது வைத்திருந்த வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டுவிட்டு தன் செல்போனை எடுத்து பார்த்த பொழுது நேரம் சரியாக 10 மணியை காட்டியது. வாரே வா, தன்னை மனதிற்குள் பாராட்டி கொண்டார். சாமியப்பனா கொக்கா, பஞ்சுவாலிட்டி என்பதுதான் நான் என்று மனசுக்குள் சிலாகித்தபடி அங்கிருந்து திரும்ப எத்தனித்தார். அதுவரை அவரையே பார்த்து கொண்டிருந்த மேலாளர், என்ன சாமியப்பன், சரியான நேரத்துக்கு கையெழுத்து போட்டுட்டீங்க, சந்தோஷமா? ஆமா, தலையசைச்சார். என்னோட 15 வருஷ சர்வீஸ்ல ஒரு நாள் கூட நான் லேட்டா வந்ததில்லை, பெருமையாக சொன்னார். ஆமாமா, தலையசைத்த மேலாளர், அது சரிதான், உள்ள வரும்போது யாரையோ திட்டிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அப்பொழுதுதான் அவருக்கு ஞாபகம் வந்தது. ஆமா சார், வண்டியை நிறுத்திட்டு வரும்போது காக்கா கூட்டம் விரட்டி விரட்டி கொத்த வருது, விரட்டி விரட்டி பார்க்குற விடாம கொத்த வருது, அதுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு உள்ள வரத்துக்குள்ள பெரும்பாடா போச்சு. சலித்தபடி தன் மேசையை நோக்கி நடக்க முயற்சித்தார். ஒரு நிமிஷம். மேலாளர் முகம் யோசனையாக அவரையே பார்த்தது. சாமியப்பனுக்கு துணுக்கென்றிருந்தது அவரின் முகத்தை பார்த்து. ஏன் சார், ஏன் என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க? இல்லை, காகம் கொத்தனா நம்ம முன்னோரே வந்த மாதிரி நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு காரியம் எல்லாம் சரியாக செய்கிறீங்களா? அப்பா அம்மாவுக்கா சார்? அவங்க 80 வயசுல இன்னும் நல்லா தான் சார் இருக்காங்க. அப்பா அம்மானா அப்போ சரி, அவங்களோட முன்னோர்கள், அதாவது உங்கள் தாத்தா பாட்டி? சார், அதெல்லாம் எங்கள் அப்பா அம்மா சரியாக தான் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன், சின்ன வயசுலேருந்து பார்க்குறேனே. அப்படின்னா இனிமேல் நீங்கள் தான் அந்த காரியத்தை பார்க்கணுன்னு சொல்லாமல் சொல்லுதோ? அப்படியும் இருக்குமோ? தலையாட்டியபடி தன் இருக்கைக்கு வந்தவர், இதையெல்லாம் சொன்னால் நம்ம சம்சாரம் ஒத்துக்குவாளா? அவ சும்மாவே இவரின் சில பழைய பழக்க வழக்கங்களை சுத்த கர்நாடகம்னு கேலியா பேசுறவ, குழந்தைங்க அதுக்கு மேல. என்ன செய்வது? யோசனையுடன் தன் நாற்காலியில் அமர்ந்தார். பக்கத்து இருக்கையில உட்கார்ந்திருந்த பத்மாவதி அங்கிருந்தபடியே, என்ன சார் அக்கௌண்டன்ட் என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு? இவர் நடந்த விஷயத்தை சொன்னார். அவளும் இருக்கலாம் சார், எனக்கு என்னமோ உங்களை உங்க குலதெய்வ கோயிலுக்கு வர சொல்லி ஞாபகப்படுத்துதோ என்னமோன்னு தோணுது. ஓ, இப்படியும் இருக்குமோ? மேலாளர் சொன்னதை விட இது கொஞ்சம் சுலபமா இருக்கே. காரணம், அவரது குலதெய்வம் டவுன் பஸ் பிடித்து போகும் அளவுக்கு அருகில தான் இருக்கு. இதுக்கு சம்சாரத்தை பிடிச்சு தொங்க வேண்டியதில்லை, பேசாம நம்மளே வண்டி எடுத்துட்டு போயிட்டு வந்துடலாம். இருக்கலாம் மேடம், மகிழ்ச்சியாக சொன்னார். இந்த வாரமே போயிட்டு வந்துடுறேன். பத்மாவதி அம்மையாருக்கு ஒரே மகிழ்ச்சி. தன் யோசனையை சட்டென்று அவர் ஏற்றுக்கொண்டது. எதிர்ச்சீட்டு ராமபிரகாசம் இவர்கள் இருவதையும் பேசிக்கொள்வதை கேட்டுக்கொண்டிருந்தவர் அங்கிருந்து, சனீஸ்வரனுக்கு தனியாக ஒரு அர்ச்சனை பண்ணிருங்க, அதுவும் முக்கியம், ஏன்னா காக்கா அவரோட வாகனம் பார்த்தீங்களா? பத்மாவதி அம்மாள் அவரை முறைத்தாலும் தன்னுடைய யோசனையுடன் சேர்ந்து சொல்லிவிட்டதால் போனால் போகட்டும் என்று பார்வையை மாற்றிக்கொண்டாள். அலுவலகம் பரபரப்பாக தனது வேலைகளை ஆரம்பித்து கொண்டது. அலுவலகத்திற்குள் வருபவர்கள் அனைவருமே, ச்சே, இந்த காகங்கள் சுத்த தொல்லை, தாங்களை சுத்தி சுத்தி வருது, கத்திக்கிட்டே இருக்கு என்று முணுமுணுத்தபடி சென்றது இவர் காதிலும் விழுந்தது. அப்படியானால் அவரை மட்டுமல்ல எல்லாரையுமே தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த காக்கை கூட்டம். மனதிற்குள் நினைத்து கொண்டாலும் மூதாதரையும் குலதெய்வ கோயிலுக்கு செல்வதையும் மறக்க முயற்சிக்கவில்லை சாமியப்பன்.
உணவு இடைவேளை மணி 2 ஆகி இருந்தது. பசி வயிற்றைக்கில்ல வண்டியை எடுத்து வீட்டுக்கு போய் வந்து விடலாம் என்று நினைத்து தனது மேஜை டிராயரை பூட்டிவிட்டு வண்டியை எடுக்க வெளியே வந்தார். அலுவலகத்தை விட்டு பாதி தூரம் வந்த பின்புதான் ஞாபகம் வந்தது, காலையில் அவரை காக்கா விரட்டியது. பயத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்தார். எந்த சத்தமும் வரவில்லை என்றவுடன் கொஞ்சம் மன நிம்மதியுடன் வண்டியின் அருகில் வந்தார். அந்த காட்டு புதர் செடியின் மீது வண்டியின் சக்கரம் ஏறி இருந்ததை அப்பொழுதுதான் பார்த்தவர், ச்சே, டயர் டேமேஜ் ஆயிருக்குமோ மனதுக்குள் எண்ணியபடி வண்டியை ஏறி மெல்ல பின்புறமாக நகர்த்தினார். கா கா திடீரென சத்தம். அவசர அவசரமாக ஹெல்மெட்டை தலையில் மாட்டிக்கொண்டவர் வண்டியை வேகமாக அங்கிருந்து நகர்த்த முயற்சித்தார். அப்போதுதான் அவரது பார்வை அவர் ஏறி நிறுத்தியிருந்த அந்த உடைந்த சுள்ளி புதரின் மீது பார்வை சென்றது. ஆம், 2 காக்கை குஞ்சுகள் இறந்து கிடந்ததையும் முட்டை ஒன்று அருகே உடைந்து கிடந்ததையும் பார்த்தார். மனம் அதிர்ச்சியாகிவிட்டது. அப்படியானால் காக்கைகள் இவரைத்தான் குறிவைத்து விரட்டியிருக்கிறது. காரணம் தானாக புரிந்தது. இவர்தான் குஞ்சுகளை கொன்றுவிட்டதாக தாக்கியிருக்கின்றன. வீட்டுக்கு சென்றாலும் மதிய உணவு இறங்கவே இல்லை. மனம் முழுக்க இறந்து போன காக்கை குஞ்சுகளையும் உடைந்த முட்டையையும் நினைத்து வருந்தி கொண்டிருந்தது. ஏதேதோ சொன்னவர்கள் வண்டியை நிறுத்தின இடத்தை பார்த்தியான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாரு. தான் அவைகளை கொல்லவில்லை என்றாலும் காற்றில் அந்த மரத்தில் இருந்து விழுந்திருந்த அந்த கூட்டின் மீது ஏற்றி தன் வண்டியை நிறுத்தி இருக்கிறோம். அதனால் கூட குஞ்சுகளும் முட்டையும் இறந்திருக்கலாம், உடைந்திருக்கலாம். இப்பொழுது அவர் மனம் தனக்கு இல்லை என்றாலும் இறந்து போன குஞ்சுகளுக்காகவாவது முன்னோர் தர்ப்பணம் செய்ய வேண்டும், குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டது. ஆமாங்க, நாம் நம்மளோட அவசர வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ இந்த உலகம்ங்கிறது என்னவோ நமக்காக மட்டும்தான் படைச்சு வச்சிருக்கா போல நடந்துக்கிறோம். பிற உயிரினங்களை நாம் யாருமே உயிர்களாகவே மதிக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த உலகம் மனிதர்களுக்காக மட்டுமே படைக்கப்பட்டது இல்லை என்பதை எப்போது நாம் உணர்ந்து கொள்கிறோமோ அப்போது நிச்சயம் பூமி தன்னுடைய முழு இயல்பையும் அர்ப்பணித்து நமக்காக நாம் ஒரு அடி எடுத்து வைக்க பூமி தாய் நமக்கு பல மடங்கு நன்மையை தருவாள். ஏற்கனவே அகழ்வாரை தாங்கும் நிலம் போலன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறது நமக்கு தெரியும் தானேங்க. இனிமேல் நாம் எப்பவுமே நமக்கான உலகத்தில் நமக்கான செயல்பாடுகளில் கொஞ்சமாவது அடுத்த உயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையான்னு பார்த்து செயல்படுவோமா? நன்றி கூறி விடைபெறுகிறேன். தொடர்ந்து நல்ல கதைகளை கேட்பதற்கு VR Short Stories-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.